ஒரு டேபிள் அழகா இருக்கா? பிளாஸ்டிக் வுட்டு, ஸ்ட்ராங்கான வுட்டில் ஒரு டேபிள் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். சரியா? இங்க பாருங்க, நல்லா இருக்குதா? ஸ்ட்ராங்கான இதில் வந்து ஒரு டேபிள் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த டேபிள் வந்து எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னு சொன்னால், பல்லாவரம் பழைய மார்க்கெட், அங்கே போய் இந்த இதை வந்து வாங்கணும். சரியா? அந்த இது இருக்குல்ல, இது வந்து பல்லாவரம் பழைய மார்க்கெட்டில் இதனுடைய ரேட் எவ்வளோன்னா 100 ரூபாய்க்கு வாங்கணும். 100 rupees only. ஆனால் நல்ல இரும்பு மாதிரி ஸ்ட்ராங் இது. இந்த பிளாஸ்டிக் என்ன பிளாஸ்டிக்னு தெரியல, ஆனால் சரியான ஸ்ட்ராங்கு. வெறும் பிளாஸ்டிக் மட்டும் வாங்கணும். அப்போ மேலே வந்து என்ன பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால், இதை இருக்கு பாருங்க, இதை வந்து இது வந்து ஒரு போர்டில் இருந்து நம்ம ரெடி பண்ணி அதை கட் பண்ணி இந்த 3 தட்டு போட்டோம். இதை கட் பண்ணி 3 தட்டு போட்டோம். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா? நல்லா இருக்கா பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பர். ஏறாத, அதில் ஏறாதீங்க. அது வந்து வெயிட்டு, அது வந்து குழந்தைகள் வெயிட்டை ஓரளவுக்கு தாங்கும். இருந்தாலும் எதுக்கு பரீட்சை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதாவது இந்த பல்லாவரம் சந்தையில் வாங்கக்கூடிய பொருட்கள் பெரும்பாலும் நல்ல விலை கம்மியில் கிடைக்கிறது. இதே இந்த பொருள் வந்து, அதாவது இந்த பிளாஸ்டிக் சாதா பிளாஸ்டிக் இல்லை, இது வந்து ஸ்பெஷல் பிளாஸ்டிக் மாதிரி தெரியுது. அதாவது நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எப்படியும் ஒரு 800 ரூபா 1000 ரூபா வரும்னு நினைக்கிறேன். இந்த இதனுடைய ஒரிஜினல் ரேட்டு வரும்னு நினைக்கிறேன். என்னம்மா?
இதே மாதிரி நீங்களும் நல்ல பயனுள்ள இதை செய்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, 3 தட்டு போட்டிருக்கிறோம். நல்லா ஸ்க்ரூ போட்டு ஸ்க்ரூ போட்டு நல்லா அழகாக இதை வந்து பண்ணியிருக்கிறோம். சொல்லு, இப்படி சொல்லு, இப்படி சொல்லு, இப்படி சொல்லு. நல்லா இருக்கு. வெயிட்லெஸ் ஆனால் ஸ்ட்ராங்கு. இங்கே பாருங்க, வெயிட்லெஸ்ஸு ஆனால் ஸ்ட்ராங்கு. சும்மா சாதாரண வெயிட்டு தான், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, இது ஒரு தகவல். அதாவது கம்மி பட்ஜெட்டில் இது மாதிரியான விஷயங்களை எடுத்து செஞ்சால் நம்முடைய பட்ஜெட்டுக்குள்ளே அது நிற்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறோம். நல்ல பயனடைந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.